வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சென்னையில் பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ தயவு செய்து மாணவ செல்வங்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்க. ஸோ தமிழக அரசுக்கும் கல்வித்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். ஸோ இப்போ கேரளாவில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில் மாணவர்களுக்கு பள்ளியோ கல்வி கல்லூரியோ நடக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து ஒரு அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பினுடைய கோரிக்கையாக இருக்கு. இது மாணவர்களுடைய கோரிக்கை கிடையாது, இது மாணவர் அமைப்பினுடைய கோரிக்கை கிடையாது, இது பெற்றோர்களினுடைய கோரிக்கையும் தான். ஏன்னா தன்னுடைய மகன் இப்போ போறாங்க, போற இடத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்ற ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய அண்டை மாநிலமான கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் பத்து பதினஞ்சு நாளுக்கு மேலே மழைகள் பாதிப்பு ஏற்பட்டு இருக்கு, ஏற்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் சொல்றாங்க. ஸோ தயவு செய்து தமிழக அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு உடனடியாக விடுமுறை அளிக்க வேண்டும். ஸோ எல்லாமே சரியாகி நிலைமை கட்டுக்கோட்டுக்குள் வந்த பிறகு மட்டும்தான் வந்து நீங்க நடத்த வேண்டும் என்பதனை உறுதியாக தமிழக அரசு உறுதிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் இதற்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இது பண்றாங்களோ அவங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் நீங்க போடுங்க. ஸோ இதை வந்து ஒரு கூகுள் ஃபார்மாக வைக்கி தமிழக அரசு, மத்திய கல்வித்துறை, அதே போல மாநில கல்வித்துறைக்கு ஒரு கோரிக்கையாக வைப்பதற்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செய்து தமிழக அரசு கல்வித்துறை உடனடியாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என்பதனை அனைத்து மாணவர் முன்னேற்ற அமைப்பு சார்பு மீண்டும் மீண்டும் கோரிக்கையாக வைக்கின்றேன்.